எல்லோருக்கும் வணக்கம். திருப்பதி பெருமாள் கோவிலில் கடப்பாரை வைப்பதன் காரணம் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். திருவரங்கத்தில் ஸ்ரீ ராமானுஜர் வாழ்ந்து வந்தார். தினம்தோறும் சீடர்களுக்கு பாடம் நடத்துவார். வெகு நாட்களாக அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. வேங்கடமுடையானுக்கு, அதாவது திருப்பதி பெருமாளுக்கு நந்தவனம் அமைத்து மலர் மாலை கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த ஆசை. ஒரு நாள் தன்னுடைய ஆசையை சீடர்களிடம் சொன்னார். உடனே அனந்தாழ்வான் என்ற சீடர் தானே திருமலைக்கு போவதாக சொல்லி கிளம்பினார். ஏழுமலை ஆண்டவனுக்கு திருமாலை சேவை செய்யும் பேறு தனக்கு கிடைத்த மகிழ்ச்சியோடு தனது மனைவியுடன் திருமலைக்கு வந்து சேர்ந்தார். அப்போது ஸ்ரீ ராமானுஜரின் தாய் மாமனான திருமலை நம்பி அவரை இன்முகத்துடன் வரவேற்றார். அனந்தாழ்வா, உனக்கு குடிசை போட்டு தருகிறேன், மேலும் நந்தவனம் அமைக்கவும் ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறினார். அனந்தாழ்வான் நந்தவனம் அமைக்க மண்வெட்டியால் வெட்டி நிலத்தை பண்படுத்தி செடிகளை நட்டார். அந்த வனத்திற்கு ராமானுஜ நந்தவனம் என்று பெயரும் வைத்தார். அந்த நந்தவனம் அதே பெயரிலேயே இப்பொழுதும் அழைக்கப்படுகிறது. கோடை காலத்தின் தண்ணீர் தேவைக்காக குளம் வெட்டி அதில் தண்ணீரை தேக்க முடிவு செய்தார் அனந்தாழ்வார். குளம் உருவாக்கும் பணியில் மனைவியும் சேர்ந்து கொண்டாள். அப்போது அவள் கருவுற்றிருந்தாள். மண்ணை ஒரு புறமிருந்து மறுபுறம் கொண்டு சென்று மனைவி கொட்டுவிட்டு வருவாள். ஒரு கர்ப்பிணி பெண் மண் சுமந்து செல்வதை ஒரு சிறுவன் பார்த்தான். அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வந்தான். தனக்கு கூலி எதுவும் வேண்டாம் என்று கூறியும் அனந்தாழ்வார் மறுத்துவிட்டார். ஏனென்றால் பெருமாளின் கைங்கரியத்தில் தானும் தன் மனைவியும் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்று நினைத்தார். அதனாலேயே அந்த சிறுவனை தன் திருப்பணியில் சேர்த்து கொள்ளவில்லை. எவ்வளவோ போக சொல்லியும் அந்த சிறுவன் போகாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அனந்தாழ்வார் மனைவியிடம் சொன்னான், தாயே, நான் மண் சுமந்தால்தானே அவர் கோபப்படுவார். அவருக்கு தெரியாமல் உங்களுக்கு உதவுகிறேன். இந்த வளைவுக்கு இந்த பக்கம் நான் சுமக்கிறேன், அந்த பக்கம் நீங்கள் சுமந்து வாருங்கள் என்று கூறினான். சிறுவனின் பேச்சை அவளால் மறுக்க முடியவில்லை. சரி தம்பி என்று கூடையை மாற்றிக் கொடுத்தாள். சற்று நேரம் இப்படியே வேலை நடந்தது. திடீரென்று அனந்தாழ்வாருக்கு சந்தேகம் தோன்றியது. மண்ணை கொட்டிவிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வந்து விடுகிறாயே என்று கேட்டார். அதற்கு மனைவி சமாளித்தாள். சிறிது நேரம் சென்றது. அனந்தாழ்வார் கரையை பார்க்க வந்தார். அப்போது அந்த சிறுவன் மண்ணை கொட்டி கொண்டிருப்பதை பார்த்தார். கோபம் தலைக்கேறியது. கடப்பாறையால் சிறுவனின் கீழ் தாடையில் அடித்தார். சிறுவனின் தாடையில் இருந்து ரத்தம் கொட்டியது. உடனே அந்த சிறுவன் ஓடிப்போய்விட்டான். மறுநாள் காலை திருமலை பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்ய வந்த அர்ச்சகர்கள் கதவை திறந்தார்கள்.
அலறினார்கள். பெருமாளின் தாடையிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அப்போது பெருமாள் சொன்னார், அர்ச்சகர்களே, பயப்பட வேண்டாம், அனந்தாழ்வாரை அழைத்து வாருங்கள் என்று கூறினார். உடனே அனந்தாழ்வாரை அழைத்து வந்தார்கள். அனந்தாழ்வார் வந்து பார்த்தபோது பெருமாள் தாடையில் ரத்தம் வடிவதை பார்த்தார். அவருக்கு நேற்று நடந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்தது. உடனே, மன்னித்து விடுங்கள் சுவாமி, சிறுவனாக வந்தது தாங்கள் என்று எனக்கு தெரியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி கீழே விழுந்து வணங்கினார். அப்போது பெருமாள் சொன்னார், அனந்தாழ்வா, நீ மலர் மாலை நேர்த்தியாக தொடுத்து அணிவிப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் கர்ப்பிணியான உன் மனைவி மண் சுமப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் பக்தை கஷ்டப்படுவதைக் கண்டு வேடிக்கை பார்க்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை என்று கூறினார். அப்போது இரத்தம் வழிவதை பார்த்து அர்ச்சகர்களும் அனந்தாழ்வாரும் குழம்பினார்கள். சுவாமியின் தாடையில் பச்சை கற்பூரத்தை வைத்து அழுத்துங்கள் என்று பகவானே கூறினார். உடனே அர்ச்சகர்களும் மூலவரின் கீழ்த்தாடையில் பச்சை கற்பூரத்தை வைக்க இரத்தம் வழிவது நின்று போனது. இதை நினைவுபடுத்தும் விதமாகவே திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கும் நிகழ்ச்சி இப்போதும் தொடர்கிறது. திருப்பதி பெருமாளை தரிசிக்க செல்லும்போது பிரதான வாசலின் வலது புறத்தில் இந்த கடப்பாரை தொங்குவதை பார்க்கலாம். இதுவரை பார்க்காதவர்கள் இனிமேல் திருப்பதிக்கு செல்லும்போது கடப்பாரையை அவசியம் பாருங்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? அனந்தாழ்வார் பக்தி செய்வது போல் நாமும் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.